ஒவ்வொரு தமிழனும் பெறுகிறான். அந்த வகையில் இன்றைக்கு தாயுமானவர் என்கிற பெருமிதத்தை மாண்பமை தளபதி அவர்களுக்கு அளித்து இந்த விழா கொண்டாடப்படுகிறது. உங்களுக்கு தெரியாதது அல்ல, எனக்கு தெரிந்து நம்முடைய மூத்த பெரும்புலவர் அண்ணன் சண்முகவடிவேல் ஐயா அவர்கள் உள்ளிட்ட அனைவர் காலத்திலும் ஆராய்ந்து பார்த்தால் தமிழ்நாட்டில் எத்தனையோ முதலமைச்சர்கள் தலைமையேற்றிருக்கிறார்கள். ஆனால் அன்பு குழந்தைகள் அப்பா என்று அழைக்கப்பட்ட ஒரே முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள்தான் என்பதை சரித்திரம் கூறுகிற அளவுக்கு நாம் தூக்கி நிறுத்தியிருக்கக்கூடிய அழகு அந்த கல்வி வளம் பெற்ற பிள்ளைகள் தந்த பாராட்டு. எப்பொழுது ஒரு தந்தையினுடைய பெருமை தெரியும் தெரியுமா? அம்மாவுக்கு ஒரு பெருமை உண்டு, அப்பாவுக்கு ஒரு பெருமை உண்டு. அம்மா இடுப்பிலே சுமந்து உறவுகளை அடையாளப்படுத்துவாள். அப்பா ஒருவன் தான் இடுப்பில் சுமக்க மாட்டான், தோள் தூக்கி தோளில் வைத்து நான் பார்க்காத உலகத்தை நீ பாரடா என்று உயர்த்தி காட்டுகிற பெருமை அப்பாவுக்குத்தான் உண்டு. அதனால்தான் ஒரு கோவிலுக்கு கூட ஒரு தன் மகனை அழைத்து கொண்டு போன ஒரு தந்தை கூட்டத்துக்கு மத்தியிலே நின்று சாமியை பார்த்து, சாமி தெரியுதான்னு பிள்ளைய கேட்டிருக்கான். எங்கப்பா தெரியும், நான் கீழே நிற்கிறேன், எனக்கு உயரம் பத்தாது. தூக்கி தோள் மேலே வைத்து இப்ப தெரியுதான்னார். சாமி இப்ப நல்லா தெரியுதுப்பான்னா. அதே பையன் வளர்ந்து ஐம்பதாவது வயதிலே தன் மகனை கூட்டிக்கிட்டு கோயிலுக்கு போனான். இதே கேள்வி அவனை பார்த்து கேட்டான், சாமி தெரியுதான்னு. தெரியலப்பான்னா. அப்பா ஞாபகம் வந்தது, தூக்கி தோள் மேலே வச்சு இப்ப தெரியுதாடான்னா, நல்லா தெரியுதுப்பான்னா. அப்போ ஐம்பதாவது வயதில் அவன் என்ன நினைச்சான் தெரியுமா? அன்றைக்கு அப்பாவின் தோள் மட்டும் தெரிந்தது, இன்றைக்கு அவனுக்கு என்ன தெரிந்தது தெரியுமா? ஒரு சாமி மேல உட்கார்ந்து தாண்டா இன்னொரு சாமியை நான் பார்த்தேன்னு அந்த அறிவினுடைய அனுபவத்தில் வருகிறது என்றால், அன்புக்குரியவர்களே, அனுபவத்தால் வந்த அற்புதமான வார்த்தை தான் அப்பா என்பது. நம்மெல்லாம் பெருமைப்படணுங்க. எழுபத்தி இரண்டு அகவையை எட்டி இருந்தாலும் தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு தனிப்பெரும் பெருமையை நிலைநிறுத்தி இருக்கிற பெருமை தளபதி அவர்களுக்கு மட்டும்தான் உண்டு. காரணமில்லாமல் நான் சொல்லவில்லை. கல்வியில் சிறந்த தமிழ்நாடு என்கிற பெருமிதத்தை பெற்று தந்திருக்கிறார். சுயமரியாதை மிக்க தமிழ்நாடு என்பதையும் பெற்று தந்திருக்கிறார். அதையும் தாண்டி தன் காலில் நிற்பவன் தமிழன் என்பதை உலகத்திற்கு பிரகடனப்படுத்தி இருக்கக்கூடிய பெருமைதான் திராவிட மாடலுடைய ஆட்சி என்பதை ஒவ்வொரு மனிதனும் உணர்ந்து கொள்ள வேண்டிய பெருமைக்குரிய ஒன்று.
அண்மையிலே உங்களுக்கு நடந்த செய்தி உங்களுக்கு தெரியும் என்று நினைக்கிறேன். இருந்தாலும் நினைவுபடுத்த கடமை என்பது என்னுடைய கடமையாக நான் சொல்லுகிறேன். அன்பர்களே, முதல்வர்களின் முதல்வர் என்றல்லவா இந்திய திருநாட்டில் வைத்து நாம் பேசுகிறோம். அதையும் தாண்டிய ஒரு பெருமை இங்கே ஏற்பட்டிருக்கிறது. சொல்லப்போனால் நான் இதை இப்படி பார்க்கிறேன். முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களை ஒரு நிருபர் கேட்கிறார், உங்களுக்கு எந்த விளையாட்டு பிடிக்கும் என்று கேட்டபோது எனக்கு கிரிக்கெட் விளையாட்டு மிகவும் பிடிக்கும் என்று சொன்னார். அந்த விளையாட்டு மிகவும் பிடிப்பதற்கு என்ன காரணம் என்று கேட்டபோது, அந்த குறிப்பிட்ட எல்லைக்குள் பந்து உருண்டோடினால் ஒன்று இரண்டு என்ற ரன்களை பெறும். அந்த குறிப்பிட்ட விளையாட்டினுடைய எல்லையை தொட்டால் நான்கு என்ற எண்ணை அது தொடும். ஆனால் எல்லையை தாண்டினால் ஆறு ரன் என்று அதை அறிவிப்பார்கள். எனக்கு எப்பொழுதுமே எல்லை தாண்டுவதுதான் பிடிக்கும் என்று எடுத்து சொன்னார். அந்த எல்லை தாண்டிய ஒரு பெருமை இன்றைக்கு உருவாகி இருக்கிறது பெருமக்களே. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே சந்திக்க போகிற தேர்தல் என்பது உங்கள் எல்லோருக்கும் தெரியும். அதை முன்னிட்டு நான் இதை உங்களுக்கு எடுத்துச் சொல்வதிலே நான் பெருமைப்படுகிறேன். ஒவ்வொரு அடிப்படை திராவிட முன்னேற்ற கழக தொண்டனும் அறிந்து வைத்திருக்க வேண்டிய செய்தி இது. அதை மேடைதோறும் முழங்க வேண்டிய நேரத்தில் முழங்க வேண்டும் என்பதும் என்னுடைய அன்பான வேண்டுகோள். பிரிட்டனிலே சமீபத்தில் தேர்தல் நடந்தது. அயல் நாட்டிலே பிரிட்டனிலே தேர்தல் நடந்தது. அந்த தேர்தலிலே தொழிலாளர் கட்சி வெற்றி பெற்றிருக்கிறது. அந்த தொழிலாளர் கட்சி தேர்தல் வாக்குறுதியாக கொடுத்தது என்ன தெரியுமா? மூன்று இலக்கை அவர்கள் வாக்குறுதியாக தந்தார்கள். மக்கள் வாக்களித்து அவர்களை வெற்றி பெற வைத்திருக்கிறார்கள். அந்த மூன்று வாக்குறுதி என்ன தெரியுமா? முதல் வாக்குறுதி காலை உணவு திட்டம். இரண்டாவது வாக்குறுதி நான் முதல்வன் திட்டம். மூன்றாவது வாக்குறுதி கலைஞர் வீடு கட்டும் திட்டம் என்று மூன்று தமிழ்நாட்டினுடைய செயல்பாடுகளைத்தான் பிரிட்டனிலே தொழிலாளர் கட்சி அறிவித்து ஒரு வெற்றி என்ற இலக்கை அடைந்திருக்கிறது என்றால், அறிவிப்புக்கே வெற்றி என்றால் அதை ஆட்சியில் செயல்படுத்தியவருக்கு இரண்டாயிரத்தி இருபதிலே இருநூறுக்கு இருநூறு என்பது மிக எளிமையாக கிடைக்கக்கூடிய ஒன்று என்ற நம்பிக்கையை முதலில் நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏன்னா நம்பிக்கை தான் வாழ்க்கை எப்பயுமே. என்கிட்ட படி நான் வந்து பல ஆண்டுகள் ஆசிரியராக இருந்தேன். எதையுமே நாம் வந்து வார்த்தைகளாலே வாழ்க்கையில ஜெயிக்க முடியும் என்பது என்னுடைய முழு நம்பிக்கை. சார், ஒரு பையன் ஆறாம் கிளாஸ் படிக்கிற பையன் என் பக்கத்தில் வந்து நின்று, சார் ப்ளீஸ் ஒரு ரெண்டு மார்க் போட்டிங்கன்னா என் லைஃப்லேயே உங்களை மறக்க மாட்டேன் சார்ன்னா. ரெண்டு மார்க்குக்கு நம்மளை லைஃப்லேயே மறக்க மாட்டேன்னு சொல்கிறானே, வாங்கினது எவ்வளோடான்னு கேட்டேன். முப்பத்தி மூணு போட்டிருக்கீங்க சார், ஒரு ரெண்டு போட்டிங்கன்னா பாஸ் பண்ணிவிடுவேன் சார். என் பரம்பரையிலே பாஸ் பண்ண ஒரே ஆள் நான் தானே, எல்லாரும் பாராட்டுவாங்கன்னு. போட முடியாதாண்டா விட்டுட்டேன்னு. இல்லை இல்லை சார், நீங்கள் மனசு வச்சா போடலாம் சார். நானும் விசாரித்தேன், இந்த பள்ளிக்கூடத்தில் நீங்கள் ரொம்ப நல்லவன்னு எல்லாம் பேசிக்கிறான்னா. அந்த வார்த்தைகளை கவனிங்க. வாழ்க்கையின் வெற்றி வார்த்தைகளில் இருக்கிறது. நம்ம ஒருத்தன் தா திட்டான்றதை தாக்கினால் கூட அதை தாங்கிக் கொண்டு அவனுக்கு பதில் சொல்லுகிற விதத்தில் தாக்கியவனே நம்பக்கம் வந்து விடுவான் என்பதுதான் அவனிடத்தில் நான் கற்றுக்கொண்ட பாடம் என்பதனால நான் இதை சொல்றேன். அந்த பொறுமை, நிதானம், சகிப்புத்தன்மை வேணும். அப்போ இவன் அந்த வார்த்தைகளில் நான் மயங்கி போட்டுடலான்னு முடிவு பண்ணி பேப்பரை எங்கடான்னு கேட்டேன். அதுக்குள்ள அவனை சப்போர்ட் பண்றதுக்கு வேற ஒருத்தன் பையன் வந்துட்டான் சார், அவன் ஃப்ரெண்டு. என்னடா கேட்ட சாருன்னா, ரெண்டு மார்க் கேட்டேன்டான்னார். அவர் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமாடா, அவரை போய் ரெண்டு மார்க் கேட்குற, நீ கேட்டது ரெண்டா இருந்தாலும் அவர் மனசுக்கு அவ்வளோ போட மாட்டார்ரா, அஞ்சா போடுவார்ரா அவரு. அவன் ஏற்றிட்டானா, ஏற்றிட்டு அவனை சமாதானப்படுத்திட்டு என்கிட்ட சொல்கிறான், சார் போடு சார், சின்ன பையன் என்ன வேலைக்காக போக போகிறான், பாஸ் ஆகிட்டேன்னு ஒரு சந்தோஷம் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு, சார் இன்னைக்கு இருக்கிறவன் நாளைக்கு இல்லை சார், போடு சாருன்னா சார். எனக்கு பயம் ஆகி போய் இனி ஒருத்தன் எவனாவது வந்து ஏற்றுற போகிறான்னு சொல்லி அந்த பேப்பரை வாங்கி அங்கே அரை இங்கே அரைன்னு அட்ஜஸ்ட் பண்ணி முப்பத்தி மூணு முப்பத்தெட்டாக போட்டு கையில் கொடுத்தேன் சார். பேப்பரை வாங்கிட்டு ரெண்டாவதாக வந்து சப்போர்ட் பண்ணான் பாருங்க, அவங்ககிட்ட போய் சொல்கிறான், உன் புண்ணியத்தில் நான் பாஸ் ஆகிட்டேன்டான்ட்டு போகிறான் சார். போட்டது நான் சார், புண்ணியம் அவனுக்கு சார். சில இடங்களில் நாம் வந்து நான் கற்றுக் கொடுப்பதை விட கற்றுக்கொண்டது ஏராளம் சார். எதிலிருந்தும் எதையும் கற்றுக்கொள்ளணும் சார். கற்றுக்கொள்றதுக்கு நம்ம தயாராக இருக்கணும் எப்பயுமே. ஒவ்வொரு மனிதனுக்கும் தன்னம்பிக்கை இருக்கணும்னு வாழ்நாள் பூரா நாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம் சார். ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறளில் ஒரு குறள் எனக்கு ரொம்ப பிடித்த குறள். உங்களுக்கு அது நல்லா நினைவில் வரும், எப்போ படிச்சிருந்தாலும் நினைவில் வரக்கூடிய குறள் அது. கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. இந்த ஏழு சொல் இருக்கிற குறள் எல்லாருக்குமே தெரியும். ரெண்டாவது, இந்த குறளெல்லாம் மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்த்த குறளோவியம் தந்த பெருமைக்குரிய முத்தமிழறிஞர் கலைஞருடைய ஆட்சி நீண்டு கொண்டே இருக்கக்கூடிய பெருமையை நம்ம பார்க்கிறோம். ஒரு காலத்தில் நாம் பஸ் எல்லாம் ஏறும்போது ரொம்ப வருத்தப்படுவோம் சார். பெண்கள்லாம் உட்கார்ற இடமா பார்த்தீங்கன்னா பாவையர் பூவையர்னு எழுதி வச்சிருப்போம். இந்த ஆம்பளைங்களாம் உட்கார இடத்துல திருடர்கள் ஜாக்கிரதைன்னு எழுதி வச்சிருப்போம். நாமெல்லாம் அவ்வளோ மோசமாக நினச்சோம். அப்புறம்தான் முத்தமிழறிஞர் கலை டாக்டர் கலைஞர் வந்த பிறகு எல்லாத்தையும் எட்ரா திருக்குறளை எழுது திரு பஸ்ஸில் ஓடுகிறவன் பார்வையிலெல்லாம் திருக்குறளை பட்ட ஒரு பெருமையை அந்த குடிசைக்குள் கொண்ட கொண்டு வந்து சேர்த்த பெருமை அவருக்கு இல்லையா? அதனால அந்த குறளுக்கு என்ன பெருமை தெரியுமா? கற்க கசடர கற்பவை கற்றவை நிற்க அதற்கு தகன்ற ஏழு சொல்லிலையும் துணைக்காலே கிடையாது. ஏன் தெரியுமா? கற்க வேண்டிய நூல்களை கற்று நிற்க வேண்டிய நிலையில் நிற்பவனுக்கு துணைக்கால் வேண்டாம், தன் காலே போதும் என்ற தன்னம்பிக்கையை வெளிப்படுத்துகிற ஒரே குறள் அதுதான். அதனால்தான் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு நான் முதல்வன் திட்டம், அதன் மூலமாக பல லட்சம் பிள்ளைகள், பல கோடி பிள்ளைகள் பயன்பெறுவது மட்டுமல்ல, கல்லூரி வாசல் கனவாகிவிடக் கூடாது என்று தமிழ்நாட்டு பெண் குழந்தைகளினுடைய கல்விக்காக மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்குகிற மிகப்பெரிய பெருமையையும் சிறப்பையும் உருவாக்கி தந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய அற்புதத்தையும் நாம் இங்கே பார்க்கிறோம். அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு பிள்ளைகள்லாம் எவ்வளவு பிரில்லியண்டா இருக்கான். இன்னும் சொல்ல போனால் ஒரு காலகட்டத்தில் இந்த குழந்தைகள் தாழ்வு மனப்பான்மைக்கு தள்ளப்பட்டு தற்கொலை முயற்சிக்கெல்லாம் போயிருக்கிறார்கள். இன்றைக்கு மாண்புமிகு முதல்வருடைய ஆட்சி பொற்கால ஆட்சி காலத்திலே ஒரு வீறு கொண்ட ஒரு இளைஞர் படைய பட்டாளத்தை நாம் பார்க்கிறோம். தன்னம்பிக்கையோடு நிற்கக்கூடிய தனித்திறமையை பெற்றிருக்கிற பிள்ளைகளை நாம பார்க்கிறோம். அண்மையிலே தாம்பரம் பக்கத்துல ஒரு பெரியவர் சார், அவருக்கு என்ன வேலை தெரியுமா? ஐயா சொன்ன மாதிரி அவருக்கு ஒரு வேலை. போறவன் வரவன்ல எவனையாவது ஒருத்தனை டீ கடையில் உக்காந்துன்னு உக்காந்துன்னு பார்த்துன்னு இருப்பார். யாராவது ஒருத்தன் ஆப்டான்னா அவனை கொண்டாந்து உட்கார வச்சு அவனுக்கு ஒரு டீயை வாங்கி கொடுத்து அவங்ககிட்ட எதையாவது ஒரு கேள்வி கேட்பார். அவர் கேட்குற கேள்விக்கு படைப்பு கொடுக்கிற பிரம்மாவே வந்தாலும் கூட பதில் சொல்ல முடியாது. அந்த மாதிரி ஒரு சிக்கலான கேள்வியை கேட்டு அவன் கேட்குறவன் முழிக்கிறத பார்த்து இருந்தாலும் சந்தோஷப்படுவான். அப்படி ஒரு ஆளுன்னு வச்சுங்களேன். அவன் என்ன பண்ணான், ஒரு நாள் உக்காந்துருந்தான், யாருமே கிடைக்கல. ஸ்கூல் போகிற பையன், எட்டாம் கிளாஸ் படிக்கிற பையன் ஸ்கூல் மூட்டையை தூக்கின்னு போகும்போது அவனை கூப்பிட்டான். இங்கே வா தம்பி, நான் ஒரு கேள்வி கேட்குறேன், பதில் சொன்னால் உனக்கு பரிசு கொடுக்குறேன்னாரு. சீக்கிரம் கேள்வியா, ப்ரேயருக்கு பெல் அடிச்சுட்டா நான் போகணுன்னா. பரவாயில்லடா உக்காருன்னு சொல்லி என்ன கேள்வி கேளுன்னா, நான் கல்கத்தாவிலேருந்து டெல்லிக்கு ஃப்ளைட்டில் போகிறேன், ஃப்ளைட்டு ஆயிரம் கிலோமீட்டர் வேகத்தில் போகுது, அப்படின்னா என் வயசு என்ன சொல்லு பார்க்கலான்னா. இதுக்கு ஏதாவது சம்மந்தங்குதா? கல்கத்தாவுக்கும் டெல்லிக்கும் ஃப்ளைட்டு ஆயிரம் கிலோமீட்டருக்கும் இந்த ஆள் வயசுக்கு என்னையா சம்மந்தங்குது? என்னடா இப்படி பேசுகிற, நார்த் இந்தியாவில் பேசுகிற மாதிரி நீயும் பேசுறியேன்னு சொல்லி அந்த பையன் உன் மனசுக்குள்ளே நினச்சிக்கினேன். இப்போ என்ன அதுக்கு ஆன்சர் சொல்லணுமா? ஆமாண்டான்னார். ஒரு ரெண்டு நிமிஷம் கொடுன்னா. அப்படி இப்படி பேசிட்டு கடைசியில் சொன்னால், ஐயா உங்களுக்கு அறுபது நடக்குதுன்னா அந்த பெரியவர் கட்டி பிடிச்சிக்கினார் சார். எப்பட்றா கண்டுபிடிச்ச? உண்மையிலே எனக்கு அறுபது தாண்டா நடக்குது, எப்பட்றா கண்டுபிடிச்ச அப்படின்னார். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எங்கள் வீட்டில் எங்கள் அண்ணன் ஒருத்தங்கிறான், அவன் ஏடா கூடம் உன்னை விட மோசமாக பேசுவான். அவன் என்ன பேசுகிறான்னு எனக்கும் புரியாது, எங்கள் அம்மாவுக்கும் புரியாது, அப்பாவுக்கும் புரியாது. ஆனாலும் அவன் பேரே எங்களுக்கு மறந்து போய் அவனை அரக்கு இருக்குன்னு தான் நாங்கள் கூப்பிடுவோம். டே அரக்கு இருக்கு இங்கே வாடான்னு தான் கூப்பிடுவோம். அவனுக்கு வயசு முப்பது. அரக்கு இருக்குக்கு முப்பதுன்னா முழுக்கு இருக்குக்கு அறுபதாக தானே இருக்கணும்னு நானே முடிவு பண்ணேன்னா. அந்த பெரியவர் டைரி எடுத்து எழுதினார், இனிமேல் நீ தமிழ்நாட்டு பக்கமாக நான் யாரையுமே கேள்வியே கேட்க மாட்டேன், எல்லாம் அவ்வளோ பிரில்லியண்ட்டாக இருக்கிறான்னு ஒரு முடிவுக்கு வந்தேன். எதுக்கு சொல்கிறேன்னா, இன்றைக்கி யாருக்கும் பயப்படுறதில்லை சார். நிபந்த நடையும் நேர்கொண்ட பார்வையும் திமிர்ந்த ஞான செருக்கும்னா, ஞானமும் கல்வியும் நயத்தல் அரிதுன்னா, இன்னைக்கு கல்வியும் செழித்திருக்கிறது, ஞானமும் செழித்திருக்கிறது. எவ்வளவு அருமையான பிள்ளைகள் தெரியுமா சார். அண்மையில் ஒரு டீச்சர் கேள்வி கேட்டிருந்தாங்க சார், பத்து பேர் சேர்ந்து ஒரு தார் ரோடை இருபது நாளில் போடுறாங்க, அதே ரோடை முப்பது பேர் போட்டு போட்டால் எத்தனை நாள் ஆகும்னு அவன் எழுதிக்கிறான் சார். இது அனாவசியமான கேள்வி. ஏற்கனவே பத்து பேர் போட்ட ரோடை மறுபடியும் எதுக்கு இருபது பேர் போடணும்னு கேட்டுக்கிறான் சார். இது அரசாங்கத்துக்கு வீண் செலவுன்னு எழுதிக்கிறான் ஐயா. இதை விட ஒரு பிரில்லியண்டான தன்மையை பார்க்க முடியுமா? நானே பழைய சர்வீஸில் இருக்கும்போது கேட்டிருந்தேன், பதினெட்டாம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர்களை பற்றி குறிப்பு வரையன்னு. அவன் எழுதிக்கிறான், அனைவரும் மாண்டு விட்டனர்னு எழுதுனான் சார். நான் ஃபுல் மார்க் போட்டேன், இல்லைன்னா அப்படி ஒரு ஆளை காட்டுன்னுவான். அதனால் அன்புக்குரியவர்களே, எப்பொழுதுமே அன்னை தமிழுக்கும் இன்றைக்கு ஆங்கிலத்துக்குமான இருமொழி கொள்கைகளை அறிவித்திருக்கக்கூடிய ஒரு பெருமையை நாம் பெற்றிருக்கிறோம். ஆகையினால் இன்றைய தினத்திலே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறை எதிர்நோக்கி இருக்கக்கூடிய இந்த நேரத்திலே நாம் நம்முடைய ஆட்சியினுடைய பெருமையை, ஆட்சியினுடைய ஆளுமையை மாண்புமிகு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்களை அனைவர் சார்பாகவும் பலத்த ஒரு கைத்தட்டலோடு அவர்களை வரவேற்பதிலே ஆனந்தப்படுவோம்.
மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் ஐயா மீன்வளத்துறை அமைச்சர் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்பதிலே பெருமை அடைகிறோம். ஆகையினால் இன்றைக்கு தன்னம்பிக்கையில் சிறந்த மாநிலமாக, தனிப்பெருங்கருணையிலே சிறந்த மாநிலமாக, அமைதி மாநிலமாக, அறிவு மாநிலமாக, தன் காலில் நிற்கக்கூடிய தன்னம்பிக்கை பெற்ற மாநிலமாக, இந்திய திருநாட்டிலேயே பெயர் சொல்லக்கூடிய அளவிற்கு முதலீட்டாளர்களின் முதல் மாநிலமாக கூட திகழக்கூடிய பெருமைக்குரிய ஒரு மாநிலமாக Tamil Nadu திகழ்கிறது என்றால், இப்படிப்பட்ட ஒரு பெருமிதத்தை உருவாக்கி தந்திருக்கக்கூடிய நம்முடைய மாண்புமிகு தளபதி அவர்கள் எழுபத்தி இரண்டு அகவை என்பது நூறாண்டுகள் அவர்கள் இந்த மண்ணிலே வாழ்ந்து மாபெரும் சாதனைகளை இன்னும் பல ஆண்டுகள் தமிழகத்திற்கு தர வேண்டும் என்று நம்முடைய அனைவர் சார்பாகவும் அவரை வாழ்த்துவதிலே நாங்கள் பெருமை அடைகிறோம். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகலும், எண்ணில் நல்ல கதிக்கு யாதுமோர் குறைவில்லை, கண்ணில் நல்ல அகுதொரும் கழுமல வளநகர் பெண்ணின் நல்லாளுடன் பெருந்தகை இருந்தது என்ற அந்த ஞானசம்பந்த பெருமானுடைய தேவார பாடலை இங்கே அவருடைய அவருடைய வாழ்த்து பாடலாக தெரிவித்து அவர்களை பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாயிரம் ஆண்டு வம்சம் தழைத்து வளமோடு நலமோடு வாழிய பன்னூறாண்டுகள் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் வருகை தந்த இந்த விழாவினை சிறப்பித்திருக்கிறார்கள். அன்புக்குரியவர்களே, இருமொழி கொள்கை என்பது பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய பொற்கால ஆட்சி காலத்திலிருந்து தீர்மானிக்கப்பட்டு கொண்டு வரப்பட்டது. இன்றைக்கு மொழி பிரச்சனை மீண்டும் தலையெடுத்திருக்கிறது. உண்மையிலேயே நம்முடைய அன்னை தமிழுக்கு எத்தகைய ஆற்றல் இருக்கிறது என்பதை ராஜராஜ சோழனுடைய ஆட்சி காலத்திலிருந்து இன்றைக்கு மாண்புமிகு தளபதி ஆட்சி காலம் வரையில் நீங்கள் ஒப்பீடு செய்து பார்த்தால் அதனுடைய உண்மை வரலாறு தெரியும். தமிழனுக்கு நிகர் தமிழன்தான் என்று பெருமையை நாம் இன்றைக்கு பெற்றிருக்கிறோம். அன்பானவர்களே, இன்றைக்கு உலகமே திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு பல்வேறு புதிய புதிய திட்டங்களை அறிவிப்பதல்ல, செயல்படுத்தி அதிலே பெருமையடைந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த திட்டங்களையும் தாண்டி இனி ஒருவரால் யாராலும் செய்ய முடியாது என்கிற சாதனைகளை நோக்கி சென்று கொண்டிருக்கிற இந்த Tamil Nadu மீண்டும் இந்த சாதனைகளுக்கும் மேலான சாதனைகளை படைக்க வேண்டும் என்றால் இப்பொழுது இருக்கிற மாண்புமிகு முதல்வர் தளபதி அவர்களே இதே அமைச்சரவையோடு மீண்டும் இருபத்தாறில் வந்தால்தான் இந்த சாதனையும் அவரால் தான் தாண்ட முடியுமே தவிர, அவரை வெற்றி கொள்ள வேண்டும் என்றால் அவரால் தான் முடியுமே தவிர அடுத்தவரால் முடியாது என்பதையும் நாம் உறுதியாக கையில் எடுத்துக் கொள்ளலாம். எப்பொழுதுமே நம்முடைய நோக்கம்தான் உயர்வை தரும். நேரத்தின் அருமை கருதி ஒன்றை சொல்லி நிறைவு செய்கிறேன். ஒருத்தர் போய் ஒரு டாக்டரை கேட்டார், நீங்க பிஎம்டபிள்யூ கார் வாங்கணும்னா எவ்வளோ நாளாகும்னு கேட்டார். டாக்டர் சொன்னார், ஒரு வருஷம் நான் சம்பாதிச்சாதான் வாங்க முடியும்னார். ஒரு இன்ஜினியரை போய் கேட்டார், நீங்க பிஎம்டபிள்யூ கார் வாங்கணும்னா எவ்வளோ நாள் ஆகும்னு. எட்டு மாசம் நான் உழைக்கணும் அப்படின்னார். ஒரு கிரிக்கெட் வீரனை போய் கேட்டார், நீங்க பிஎம்டபிள்யூ கார் வாங்கணும்னா எவ்வளோ நாள் ஆகும்னு. ஒன் டே மேட்ச் போதும், ஒரே நாள் மேட்சில் நான் வாங்கிடுவேன்னார். அப்போ ரத்தன் டாட்டா இருந்தார். அவரை போய் கேட்டாங்க, பிஎம்டபிள்யூ கார் வாங்கணும்னா உங்களுக்கு எவ்வளோ நாள் ஆகும்னு. குறைஞ்சபட்சம் அஞ்சு வருஷம் ஆகும்னார். என்னையா பெரிய மல்டி மில்லியனரு, உலக பணக்காரன், டாக்டர் சொன்னார் ஒரு வருஷம்னாரு, இன்ஜினியர் சொன்னார் எட்டு மாதம்னாரு, கிரிக்கெட் வீரன் ஒரு நாள்லே வாங்குவேன்றான். நீங்கள் என்னய்யா இவ்வளோ பெரிய ஆள் அஞ்சு வருஷன்றீங்க? இல்லை இல்லை, பிஎம்டபிள்யூ கம்பெனி எவ்வளோ பெரிய கம்பெனி, அந்த கம்பெனியை வாங்கணும்னா ஐந்து ஆண்டுகள் ஆகும்னு சொன்னார்னா, மனிதனுடைய எண்ணங்கள் தாயா வாழ்க்கை, எண்ணங்கள் தாயா வெற்றி. பறந்து விரிந்து கிடக்கிற சூரிய கரண கதிர்களுக்குள்ளே நெருப்பு சக்தி இருக்கிறது என்றால் அதை லென்ஸ் மூலமாக ஒருமுகப்படுத்துகிற போதுதான் நெருப்பு பற்றுகிறது என்றால், வருகிற இரண்டாயிரத்தி இருபது ஆறிலே மனதை ஒருமுகப்படுத்துங்கள், எண்ணங்களை வலிமையாக்குங்கள், இருநூறுக்கு இருநூறு சத்தியமாக சாத்தியம் என்று நம்புங்கள். நம்பிக்கையே வாழ்க்கை, எண்ணங்களே வாழ்க்கை. அதுதான் ரத்தன் டாட்டா நம்ம கத்துக்க வேண்டிய பாடம். அதை நோக்கி நம்ம பயணப்படுவோம். செய்ததை சொன்னாலே போதும். அடுத்தவன் யார் யாரோடு போனால் நமக்கென்ன, யார் எதிரில் நின்றால் நமக்கென்ன, நாம் செய்ததை மக்கள் அறிவார்கள். இன்றைக்கு ஒவ்வொரு பெண்ணும் மகிழ்ச்சியின் மையத்தில் இருக்கிறாள். இல்லத்தரசியை நோக்கி பணம் சென்று கொண்டிருக்கிறது. ஒரு மனித நேயம் மலர்ந்திருக்கிற காலம். மருத்துவமும் வீடு தேடி வருகிறது, கல்வியும் வீடு தேடி வருகிறது. அதை அதை தேடி போன மக்கள் மத்தியிலே மக்களை தேடியே அனைத்தும் செல்லுகிறது என்றால், இதை இந்த மகத்துவம் தொடர்வதற்கான முயற்சியை நாம் இன்றைக்கே கையில் எடுப்போம், சிந்திப்போம், எண்ணங்களை வலிமையாக்குவோம். எண்ணங்களுக்கு நிச்சயமாக வெற்றி உறுதியாக கிடைக்கும் என்று சொல்லி அந்த வெற்றியை பெற்றுத் தருவதே மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு நாம் செலுத்துகிற பிறந்த நாள் வாழ்த்து என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.